ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். பிள்ளைலோகாச்சாரியர் திருவடிகளே சரணம்.
குணங்களாகிறன சத்வரஜஸ்தமசுக்கள். இவை பிரகிருதிக்கு ஸ்வரூபானுபந்திகளான ஸ்வபாவங்களாய் பிரகிருதி அவஸ்தையில் அனுத்பூதங்களாய் விகார தசையில் உத்பூதங்களாய் இருக்கும்.
குணங்களாகிறன சத்வரஜஸ்தமசுக்கள். இவை பிரகிருதிக்கு ஸ்வரூபானுபந்திகளான ஸ்வபாவங்களாய் பிரகிருதி அவஸ்தையில் அனுத்பூதங்களாய் விகார தசையில் உத்பூதங்களாய் இருக்கும். குணங்களாகிறன சத்வரஜஸ்தமசுக்கள். இவை பிரகிருதிக்கு சொரூபானுபந்திகளான ஸ்வபாவங்களாய் பிரகிருதி அவஸ்தையில் அனுத்பூதங்களாய் விகார தசையில் உத்பூதங்களாய் இருக்கும். குணங்களாகிறன சத்வரஜஸ்தமசுக்கள். இவை பிரகிருதிக்கு சொரூபானுபந்திகளான ஸ்வபாவங்களாய் பிரகிருதி அவஸ்தையில் அனுத்பூதங்களாய் விகார தசையில் உத்பூதங்களாயிருக்கும்.
சத்வம் ஞான சுகங்களையும் உபய சங்கத்தையும் பிறப்பிக்கும். ரஜசு ராக திருஷ்ணா சங்கங்களையும் கர்ம சங்கத்தையும் பிறப்பிக்கும். தமசு விபரீத ஞானத்தையும் அனவதானத்தையும் ஆலசியத்தையும் நித்ரையையும் பிறப்பிக்கும்.
சத்வம் ஞான சுகங்களையும் உபய சங்கத்தையும் பிறப்பிக்கும். ரஜசு ராகத்ருஷ்ணா சங்கங்களையும் கர்ம சங்கத்தையும் பிறப்பிக்கும். தமசு விபரீத ஞானத்தையும் அனவதானத்தையும் ஆலசியத்தையும் நித்ரையையும் பிறப்பிக்கும். சத்வம் ஞான சுகங்களையும் உபய சங்கத்தையும் பிறப்பிக்கும். ரஜசு ராகத்ருஷ்ணா சங்கங்களையும் கர்ம சங்கத்தையும் பிறப்பிக்கும். தமசு விபரீத ஞானத்தையும் அனவதானத்தையும் ஆலசியத்தையும் நித்ரையையும் பிறப்பிக்கும். சத்வம் ஞான சுகங்களையும் உபய சங்கத்தையும் பிறப்பிக்கும். ரஜசு ராகத்ருஷ்ணா சங்கங்களையும் கர்ம சங்கத்தையும் பிறப்பிக்கும். தமசு விபரீத ஞானத்தையும் அனவதானத்தையும் ஆலசியத்தையும் நித்ரையையும் பிறப்பிக்கும்.
இவை சமங்களான போது விகாரங்கள் சமங்களுமாய் அஸ்பஷ்டங்களுமாய் இருக்கும். விஷமங்களான போது விகாரங்கள் விஷமங்களுமாய் ஸ்பஷ்டங்களுமாய் இருக்கும். விஷம விகாரங்களில் பிரதம விகாரம் மகான்.
இவை சமங்களான போது விகாரங்கள் சமங்களுமாய் அஸ்பஷ்டங்களுமாயிருக்கும். விஷமங்களான போது விகாரங்கள் விஷமங்களுமாய் ஸ்பஷ்டங்களுமாயிருக்கும். விஷம விகாரங்களில் பிரதம விகாரம் மகான். இவை சமங்களான போது விகாரங்கள் சமங்களுமாய் அஸ்பஷ்டங்களுமாயிருக்கும். விஷமங்களான போது விகாரங்கள் விஷமங்களுமாய் ஸ்பஷ்டங்களுமாயிருக்கும். விஷம விகாரங்களில் பிரதம விகாரம் மகான். இவை சமங்களான போது விகாரங்கள் சமங்களுமாய் அஸ்பஷ்டங்களுமாயிருக்கும். விஷமங்களான போது விகாரங்கள் விஷமங்களுமாய் ஸ்பஷ்டங்களுமாயிருக்கும். விஷம விகாரங்களில் பிரதம விகாரம் மகான்.
இது சாத்விகம், ராஜசம், தாமசம் என்று த்ரிவிதமாய் அத்தியவசாய ஜனகமாய் இருக்கும். இதில் நின்றும் வைகாரிகம், தைஜசம், பூதாதி என்று த்ரிவிதமான அகங்காரம் பிறக்கும். அகங்காரம் அபிமான ஹேத்துவாய் இருக்கும்.
இது சாத்விகம், ராஜசம், தாமசம் என்று த்ரிவிதமாய் அத்தியவசாய ஜனகமாயிருக்கும். இதில் நின்றும் வைகாரிகம், தைஜசம், பூதாதி என்று த்ரிவிதமான அகங்காரம் பிறக்கும். அகங்காரம் அபிமான ஹேத்துவாயிருக்கும். இது சாத்விகம், ராஜசம், தாமசம் என்று த்ரிவிதமாய் அத்தியவசாய ஜனகமாயிருக்கும். இதில் நின்றும் வைகாரிகம், தைஜசம், பூதாதி என்று த்ரிவிதமான அகங்காரம் பிறக்கும். அகங்காரம் அபிமான ஹேத்துவாயிருக்கும். இது சாத்விகம், ராஜசம், தாமசம் என்று த்ரிவிதமாய் அத்தியவசாய ஜனகமாயிருக்கும். இதில் நின்றும் வைகாரிகம், தைஜசம், பூதாதி என்று த்ரிவிதமான அகங்காரம் பிறக்கும். அகங்காரம் அபிமான ஹேத்துவாயிருக்கும்.
Koyil K O Y I L என்னும் ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரிலிருந்தோ ஆப்பிள் ஆப் ஸ்டோரிலிருந்தோ டவுன்லோட் செய்து இது போன்ற சம்பிரதாய விஷயங்களை கேட்டு மகிழலாம். எங்கள் வலைத்தளம் Koyil dot org, K O Y I L dot O R G.